ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்திருக்காங்க. அதாவது மகா கும்பமேளாவில் வந்து ஊசி பாசி விற்கிறதுக்காக வந்திருக்காங்க. அந்த இடத்துல ஒருத்தர் போயிட்டு இவங்கள்ட்ட ஒரு ருத்ராட்ச கொட்டை வாங்கிட்டு இருந்தாங்க. இது ஒரு நாள் முன்னாடி வந்து இவங்க தெருவில் வச்சு விற்றுட்டு இருந்தப்போ எடுத்த ஃபோட்டோ. அவர் வந்து இவங்களை பார்த்துட்டு இவங்க ரொம்ப அழகாக இருக்காங்கன்ட்டு இவங்களை ஒரு ஃபோட்டோ எடுத்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணாங்க. அது ரொம்ப வைரலாக பரவிடுச்சு. ஸோ அதை பார்த்துட்டு எல்லாருமே இங்கே வந்து கூடிட்டாங்க. ஓ, இப்போ என்ன இவ்வளோ அழகாக இருக்காங்கன்ட்டு பாருங்கள். நார்த் இந்தியாவை சேர்ந்த பசங்க எல்லாருமே கூடிட்டாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் அங்கே அவங்களால தெருவில் ஊசி பாசி விற்கவே முடியலையா. ஏன்னா எல்லாருமே வந்து தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பேட்டி கொடுங்க, அது இதுன்ட்டு வீடியோ எடுக்கணுன்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு சொந்த ஊருக்கே அவங்க அம்மா அப்பா கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஒரு ஃபோட்டோனால அவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொந்த ஊருக்கு போனதுக்கப்புறம் அங்கே இருக்கிற பியூட்டிஷியன்ஸ்லாம் அவங்களுக்கு மேக்கப் எல்லாம் போட்டு ஸ்டில் எடுத்து வீடியோலாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. எல்லா மீடியாவிலேருந்தும் அவங்கள பேட்டி எடுக்கிறதுக்காக கூப்பிட்டுட்ருக்காங்களாம். ஒரு வீடியோவில் ஃபேமஸ் ஆகிட்ருக்காங்க பாருங்கள். அவங்க மைக்கை அவங்கள்ட்ட கொண்டு வந்து பேட்டி கேட்டு மைக்கை நீட்டுறாங்க. அவங்க தள்ளி விட்டுட்டு போகிறாங்க, தொந்தரவு பண்ணாதீங்கன்ட்டு. அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, bye.